ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முட்டையில் சமோசா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 2 முட்டை இருந்தது. அந்த காய் சீவுற கட்டையில் நைஸாக சீவி வச்சுக்கிட்டேன். அதுக்கு தேவையான பொருள் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, அடுத்தது 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு அதையும் நைஸாக சீவி வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம அடுத்தது வந்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம அதுக்கு அடுத்தது வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ நம்ம அடுத்தது வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக காரத்தூள் சேர்த்துட்டு ஒரு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து சிக்கன் 65 பவுடர் இருக்குது பார்த்திங்களா, அது கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா அதுவும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம கரம் மசாலா சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்தது எல்லாத்தையும் ஒன்றா பிணைஞ்சி ஒன்றா பிசைஞ்சி வச்சுடுவோம். வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து எல்லாத்தையும் பிசைஞ்சி ஃபுல்லாக வச்சுட்டேன். இப்போ நம்ம அது கூட கொஞ்சமாக ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் அப்பளத்தை எடுத்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து தண்ணி ஊற்றி குழச்சி வச்சுட்டு இப்போ அப்பளம் வந்து ஊறிடுச்சு பார்த்திங்களா, அதை எடுத்து கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம குழச்சி வச்சுருந்ததை இப்போ நம்ம அதோடு சேர்த்து அந்த பூர்ணத்தை அது உள்ளே வச்சு இப்போ 4 பக்கமும் மடித்து விட்டு இப்போ 4 பக்கமும் நல்லா மடித்து விட்டுட்டு இது வந்துட்டு எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக ஒட்டி விட்டு இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் எல்லாமே ரெடி பண்ணி அதை வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடாயிடுச்சு. இதை பார்த்திங்களா, எல்லாமே வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் வச்சு எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு இதோ பொரிச்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் சிலிண்டர் இல்லை, அதனால தான் நான் கரண்ட் அடுப்பில் பொரிச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது இருக்குது. நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். Okay, bye.